அனைவருக்கும் 2025 இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மார்ச் மாதம் நடைபெறவுள்ள BUDGET சுற்றுலாவாகிய குஜராத் மற்றும் காசி சுற்றுலாவிற்கு அமோக வரவேற்பு கொடுத்து எங்களை மகிழ்ச்சிப்படுத்திய உங்கள் அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது போதுமான அளவுக்கு இருக்கைகள் நிறைந்து விட்டதால் இனிமேல் புதுசாக அடுத்து ஒரு BUDGET சுற்றுலாவை நம்ம அறிவிக்க இருக்கிறோம். அதுவும் இந்த allagabad, ayothi, kashi, gaya இந்த ஊர்கள் அடங்கிய போக வர தேர்ட் ஏசி ட்ரெயின் கட்டணத்துடன் 13,900 ரூபாய்க்கு 8 நாள் ஒரு ப்ரோக்ராம். அதை பற்றி அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. ஸோ இந்த சுற்றுலாவில் நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து எப்பவும் வழக்கம் போல் உள்ளதுதான். முதல்ல allagabad, அப்புறம் அயோத்தி, அப்புறம் காசி, அப்புறம் கயா, புத்த கயா, இவ்வளோ கவர் ஆகிடும். திரிவேணி சங்கமத்தில் நீராடுதல் மற்றும் தர்ப்பண பூஜைகள் செய்தல், பாதாள ஆஞ்சநேயர் கோயில் மற்றும் neru illam பார்த்துவிட்டு இரவு வந்து அயோத்தியில் தங்குதல். அப்புறம் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு அயோத்தியில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள், ராமர் கோயில் உட்பட முக்கியமான கோயில்களை சுற்றி பார்த்து அங்கிருந்து புறப்பட்டு நேராக காசிக்கு வந்து அன்று இரவு தங்குதல். காசியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 இரவுகள் தங்குவோம். ஸோ ஒரு நாள் முதல் நாள் காலையில் வந்து காசியில் சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் சுற்றி பார்த்துட்டு, அது ganga aarthi உட்பட இந்த கோயில்களை போய் சுற்றி பார்த்துட்டு மறுநாள் காலை எழுந்திருந்து gaya சென்று கயாவில் தர்ப்பணம் கொடுப்பவர்கள் கொடுத்து விட்டு அங்கு சுற்றி பார்க்க வேண்டிய கோயில்களை சுற்றி பார்த்துட்டு மீண்டும் காசிக்கு வந்து தங்க இருக்கிறோம். கடைசி நாள் காசியில் ஃப்ரீயாக உங்களுக்கு ஷாப்பிங் பண்ணுறவங்க ஷாப்பிங் பண்ணிடலாம், இன்னொருத்தர் தரிசனம் பண்ணவங்க தரிசனம் பண்ணிடலாம். ஏன்னா மாலை 4 மணிக்கு தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் அதில் தான் நம்ம திருப்பி வர போகிறோம். ஸோ ஆகினால அந்த கடைசி நாள் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஸோ இந்த சுற்றுலாவில் 3 வேளை சைவ உணவு, ட்ரெயின் பயணம் நீங்களாக வழங்கப்படும். உங்கள் கூடவே தமிழ்நாட்டிலிருந்து ஒரு மேனேஜர் கூடவே வருவார். மார்ச் 24 தொடங்குகிறது, ஏப்ரல் 1ஆம் தேதி நிறைவடைகிறது. இது தொடங்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில், அதாவது காட்பாடி, அரக்கோணம், ஜோலார்பேட்டை, பெரம்பூர் இந்த இடங்கள்ல நீங்கள் ஏறிக்கலாம். அதே போல் திருப்பி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் உள்ள பெரம்பூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், கும்பகோணம், தஞ்சாவூர் மற்றும் திருச்சி, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி வரைக்கும் நீங்கள் திருப்பி வரும்போது இந்த இடங்கள்ல நீங்கள் இறங்கிக்கலாம். போக வர தேர்ட் ஏசி ட்ரெயின் கட்டணம், 3 வேளை சைவ உணவு. இது வந்து இறங்கின இடத்துலேருந்து திருப்பி ஏறுற வரைக்கும் மட்டும்தான், சுற்றுலா இடங்களை மட்டும்தான் உண்டு. மற்றபடி சுற்றி பார்ப்பதற்கு பேருந்து வசதி, ட்ரெயின் ஏசி, சுற்றி பார்க்க பேருந்து ஏசி. ஆனால் தங்குமிடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஏசி. 3 அல்லது 4 பேர்களுக்கு ஒரு ரூம் தருவார்கள். இல்லை நாங்கள் 2 பேராக வர்றோம், எங்களுக்கு தனி ரூம் வேணும்னா நபர் ஒருவருக்கு 1200 ரூபாய் எக்ஸ்ட்ரா கட்ட வேண்டி இருக்கும். சுற்றுலாவிற்கு முன்பணம் பார்த்தீங்கன்னாக்கா 6500 ரூபாய். டிக்கெட் ஜனவரி 24 அன்றே நாம் வந்து புக் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதற்கு முன்பாகவே முன்பணத்தை செலுத்தி உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொண்டால் மட்டுமே அந்த குறிப்பிட்ட நாளில் அத்தனை பேருக்கு நம்ம டிக்கெட் போட்டு அனுப்ப முடியும். எனவே இந்த சுற்றுலா, இந்த நாட்கள், இந்த ஊர்கள், இந்த தொகை உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் கீழ்காணும் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை உடனடியாக புக் செய்து கொள்ளுங்கள்.
நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.